அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் குறள் ஒழுக்கமுடைமை அதிகாரம் மூன்றாவது குறள். நாம் ஏற்கனவே முதல் இரண்டு குறள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இன்று மூன்றாவது குறள் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு பொருளையோ ஒரு கான்செப்டையோ ஒரு கருத்தையோ விற்க வேண்டுமென்றால், அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டுமென்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை முதலில் சொல்ல வேண்டும். அதை ஏற்கனவே முதல் ரெண்டு குறள் அதை தான் பார்த்தோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அது அகுதே துணை. அது முதல் ரெண்டு குறளில் பார்த்தோம். அது வந்து ஒழுக்கத்தோட உயர்வை சொல்லுகிறது, இம்பார்ட்டன்ஸை சொல்லுகிறது. மூன்றாவது குறள், இந்த குறளிலிருந்து அடுத்து வரும் ஐந்து குறள்கள் ஒழுக்கத்தினால் என்ன நன்மை, ஒழுக்கம் இல்லாவிட்டால் என்ன தீமை அதை சொல்லுகிறது. இதை ரெண்டாவது சொல்லணும். ஒரு பொருளை விற்கணும்னா முதல்ல அதோட உயர்வை சொல்லணும், அடுத்து அதனால் என்ன நன்மை, அது இல்லைன்னா என்ன தீமை, benefits and problems if you don't have, அதையும் சொல்லணும். ஸோ இந்த குறள் முதல் மூணாவது குறள் ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். இந்த குறளை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்லுவோம். நம்ம எப்பயுமே குறளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதைக்கு போவோம். இப்போ முதல்ல கதையை பார்ப்போம், அப்புறம் குறளுக்கு போவோமே, ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும். ரெண்டு பேர் ஒரு பஸ்ஸில் போகிறாங்க. நம்ம கொஞ்சம் பேச்சு தமிழுக்கே வருவோம். பேருந்தில் போகிறார்கள் அப்படின்னா அது கேட்க கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ ரெண்டு பேர் பஸ்ஸில் போகிறாங்க. பஸ்ஸில் போகும்போது இந்த ஒருத்தன் இன்னொருத்தனை பார்த்து கேட்குறான். அந்த காலத்துலலாம் பஸ்ஸில் முன்னாடி திருவள்ளுவர் படம் வச்சுருப்பாங்க, அரசு பேருந்தில் முக்கியமாக. அந்த ஒரு நண்பன் கேட்குறான், யாரோட படம் பாது, யார் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு இன்னொரு நண்பன் சொல்கிறான், அவர் தான்ப்பா இந்த பஸ்ஸோட முதலாளி, தெரியாதா உனக்கு அப்படிங்கிறான். அவருக்கு தெரில திருவள்ளுவரை பற்றி. இவன் முதல்ல இருக்கவன் விடுற மாதிரி இல்லை. அவர் ஏன்ப்பா சட்டை போடாமல் இருக்கார் அப்படின்னு கேட்குறான். இவன் பார்க்குறான், இவன் யோசிக்கிறான், என்ன அதுக்கு பதில் சொல்கிறதுன்னு. ஒன்றும் இல்லைப்பா, பஸ்ஸு நஷ்டத்தில் ஓடுது, அதனால் அவர் சட்டை போடாமல் இருக்கார். முதலாவது மாமன் இன்னமும் விடுற மாதிரி இல்லை. தாடியெல்லாம் ஏன்ப்பா வச்சுருக்காரு அப்படின்னு கேட்குறான். அது ஒன்றும் இல்லை, அவர் பஸ்ஸு நஷ்டத்தில் ஓடுது இல்லை, நிறையா கடன் வாங்கிட்டார், யாரும் கடன்காரன் இவர் அடையாளம் கண்டக்கூடாதுன்னு சொல்லி தாடி வளர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நானும். ஸோ இது வந்து ஒரு நகைச்சுவைக்காக சொல்கிறது. நீங்கள் திருவள்ளுவர் பற்றி ஒரு சிறு குறிப்பு எழுதுக அப்படின்னு சொன்னால் இதை போய் எழுதிடாதீங்க. திருவள்ளுவர் ஒரு பஸ் முதலாளியாக இருந்தார், நஷ்டத்தில் ஓடிச்சு, தாடி வச்சார், சட்டை போடாமல் விட்டாருன்னு எழுதிடாதீங்க. இது வந்து ஒரு நகைச்சுவைக்காக சொல்கிறது, இதோட அதை மறந்துடணும். இப்போ நம்ம குறளுக்கு வருவோம். திருவள்ளுவர் ஒரு பள்ளிக்கூடத்தில் வாத்தியாராக இருந்தார். என்ன திருவள்ளுவர் வாத்தியாராக இருந்தாரா அப்படின்னு கேட்கக்கூடாது. திருவள்ளுவர் பஸ் முதலாளியாக இருக்கும்போது வாத்தியாராக இருக்கக்கூடாது. ஒரு கற்பனை தான் வச்சுக்கோங்களேன், வாத்தியாராக இருந்தார். அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க.
உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்லை உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் திருவள்ளுவர் சொல்கிறார், ஆமாம் இருக்குது அப்படிங்கிறார். நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும், என்ன திருவள்ளுவர் வந்து ஜாதியை பற்றி பேசினாரா, உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம்னு பேசினாரான்னா ஆமாம் அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, உயர்ந்த குலம் அப்படிங்கிறது பிறப்பால் வர தேவையில்லை, தாழ்ந்த குலம்ங்கிறது பிறப்பால் வர தேவையில்லை. யாருக்கு ஒழுக்கம் இருக்கிறதோ, ஒழுக்கத்தை காப்பாற்றுகிறார்களோ அவங்க உயர்ந்த குலம். யார் ஒழுக்கத்தை காப்பாற்றவில்லையோ அவர்கள் தாழ்ந்த குலம். அவ்வளோதான் திருவள்ளுவரோட டெஃபினேஷன் படி உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம். இப்போ பார்ப்போம் இதை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். இந்த குறளை தான் அதை பற்றி பேசுகிறாரு. இதை எப்படி படிக்கணும்னா, ஒழுக்கம் உடைமை குடிமை இது ஒரு பகுதி, இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும் ரெண்டாவது பகுதி. இப்போ என்ன அர்த்தம்னு பார்ப்போம். ஒழுக்கம் உடைமை, இதை எப்படி பிரிச்சுக்கணும்? ஒழுக்கம் ப்ளஸ் உடைமை. ஒழுக்கம் உடைமை, ஒழுக்கம் இருப்பது, அது ஒழுக்கத்துடன் இருப்பது, ஒழுக்கத்தை உடையவராக இருப்பது, நல்ல நடத்தை உடையவராக இருப்பது, அது ஒழுக்கமுடைமை. அந்த அதிகாரத்தோட தலைப்பே அதுதான். ஒழுக்கமுடைமை குடிமை. குடிமைனா நல்ல குடி, குடியில் பிறந்ததற்கு அடையாளம் ஒழுக்கமுடைமை. இழுக்கம், ஒழுக்கத்துக்கு ஆப்போசிட் இழுக்கம், ஒழுக்கம் இல்லாமல் இருப்பது, ஒழுக்கத்தை தவற விடுவது இழுக்கம். ஸோ இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். என்னதான் உயர்ந்த குலம்னு கருதப்படும் குலத்தில் பிறந்திருந்தாலும் இழுக்கம், ஒழுக்கம் இல்லாவிட்டால் இழிந்த குலமாகிவிடும், இழிந்த பிறப்பாய்விடும். இது முதல் லெவலில் பார்க்கும்போது இதுதான் இதோட பொருள். இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் பார்த்தோம்னா திருவள்ளுவர் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, குடிமை அப்படின்னா உயர்ந்த குலம் அப்படின்னாலே மனிதர்கள்லாம் உயர்ந்த குலம்னு வச்சுக்கலாம், விலங்குகள் உயிரற்றவைகள் அவெல்லாம் தாழ்ந்த குலம் அப்படி வச்சுக்கலாம். குலம் அப்படின்னா உயர்ந்த குலம், குலம்னாலே மனிதர்கள்லாம் உயர்ந்த குலம் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா, ஒழுக்கம் உடைமை குடிமை அப்படின்னா ஒழுக்கத்துடன் இருப்பதே மனிதனாக இருப்பதற்கு தகுதி. நம்ம ஒழுக்கத்தை இழந்து விட்டால் இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மனிதனை விட அப்படி ஒழுக்கத்தை இழந்தவர்களை மனிதரென்றே நம்ம கருதக்கூடாது, விலங்குக்கு சமமானவர்கள் அப்படியும் எடுத்துக்கலாம். நம்ம ஜாதி மதம் குலம்னு கொண்டு வர வேண்டாம். ஒழுக்கத்துடன் இருப்பது தான் உயர்ந்த குலம், மனித குலம். ஒழுக்கத்தை தவறினால் மனிதராக இருப்பதற்கே தகுதியற்றவர்கள், விலங்கினும் கீழாக கருதப்படுவார்கள் அப்படி வச்சுக்கலாம். ஸோ ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.